வருமான வரியும் அதிலுள்ள சட்டப்பிரிவுகளும் மிகவும் சிக்கலாக உள்ளதாக முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். வழக்கறிஞராக 60 ஆண்டுகளை நிறைவு செய்யும் AK மயில்சாமிக்கு பாராட்டு விழா சென்னை கிண்டியில் நடைபெற்றது. இதில் உச்சநீதிமன்ற நீதிபதி MM சுந்தரேஷ், தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman, முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம், VIT வேந்தர் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம், வருமான வரியும் அதில் உள்ள சட்டப்பிரிவுகளும் மிகவும் சிக்கலான ஒன்றாக உள்ளதாக தெரிவித்தார். வருமான வரி குறித்த வழக்குகளில் சமத்துவம், சமூக நீதி இல்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார்.
Income tax is a very intricate and complicated branch of law. In one sense, when I first took up the income tax cases, I found it was simply applying rules of mathematics. There is no question of an interpretation in income tax. You take the word, you take the section and apply it. And if the solution is in favor of the assessee, so be it. If it's a solution in favor of the tax department, so be it. There was no equity, there was no social justice, there were no other factors influencing an income tax case.
இதனை அடுத்து பேசிய நீதிபதி MM Sundaresh பேசுகையில், வழக்கறிஞர் தொழில் என்பது புனிதமான தொழில், அதில் 60 ஆண்டுகள் பணியாற்றுவது என்பது சாதாரணமானது இல்லை என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நாட்டில் உரிமையியல் வழக்குகள் பெருக வேண்டும், குற்றவியல் வழக்குகள் குறைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
வழக்கறிஞர் தொழில் என்பது ஒரு புனிதமான தொழில். அதிலே 60 ஆண்டு பணியாற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சில புல்லுருவிகள் இருப்பதால் அந்த தொழிலுடைய புனிதத்தன்மை கெட்டுவிடாது.